நாட்டின் 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை தியாகராய நகர் வெங்கட்நாராயணா சாலையில் உள்ள தியாகராய நகர் தொடக்கப்பள்ளியில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக நடைபெற்ற குடியரசு தின விழாவில் பள்ளிக்குழு உறுப்பினர் மருத்துவர் செல்வ சண்முகம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வின் போது பள்ளிக்குழுவின் தலைவர் மருத்துவர் சுப கணேசன், தியாகராய நகர் தொடக்கப்பள்ளி, சேத்தே நாயகம் தியாகராய நகர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் குண்டூர் சுப்பையா பிள்ளை மேல்நிலைப் பள்ளியின் செயலர்கள் அனுசா பத்மநாபன், முனைவர் சண்முகம், சொர்ணா பிள்ளை, பள்ளியின் தலைமை ஆசிரியை மகாலட்சுமி, பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் செயலாளர் ராஜசேகரன் உள்ளிட்ட பள்ளிக்குழு உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக தியாகராய நகர் தொடக்கப் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
ஒரு வருடத்தில் எத்தனையோ நாட்கள் இருந்தாலும் நமது இந்திய நாட்டின் சிறப்பை போற்றும் மிக முக்கியமான ஒரு தினமாக இந்திய குடியரசு தினம் திகழ்கிறது. சட்ட திட்டங்களையும் உரிமைகளையும் கடமைகளையும் நம் நாட்டை கட்டமைத்து முன்னேற்றுவதற்கான அனைத்து வழிகளையும் வழிவகுப்பதுதான் ஆகும். சுவாசித்தோமா சுதந்திரத்தை எண்ணி பாருங்கள். ஒரு புறம் அண்ணல் காந்தியுடன் இணைந்த அகிம்சை வழியில் போராட்டம், மறுபுறம் தோட்டாவை எரித்து சுபாஷுடன் அதிரடி போராட்டம். கண்டம் கடந்து கப்பலோட்டிய வீரத்தமிழின் மனதிலும் சிறையின் படியேறி தடியில் அடி வாங்கி யுத்தம் செய்து ரத்தம் சிந்திய வீரத்தமிழர்கள் அனைவரின் சிந்தையிலும் நிரம்பி இருந்தது என்ன தெரியுமா? அடுத்த தலைமுறையாவது சுதேசி காற்றை சுவாசிக்கட்டுமே என்ற எண்ணம்தான். அந்நியனையும் அன்று சபாஷ் போட வைத்தார் சுபாஷ். ஆனால் இன்று உழவர்களுக்கு கூட அணிய ஆடை பற்றாக்குறை, குனிய கூட குடிசை பற்றாக்குறை. நம் நாட்டிற்கு தேவையானவற்றை அறிந்த அப்துல் கலாம் அவர்களின் கனவை நனவாக்கி உண்டு வாழ்வது மட்டும் வாழ்வல்ல, வெற்றியோடு வாழ்வதே வாழ்வு என்பதை செதுக்கிக் கொண்டால் சுதேசி காற்றை இனிமையாக சுவாசிக்கலாம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த்.
இந்நாளில் வருகை தந்து சிறப்பித்த எம் கல்வி பணியின் இணைச் செயலர் அம்மா அவர்களுக்கு எம் பள்ளியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நல்ல விழாவில் கொடியேற்றி சிறப்பித்த மருத்துவர் திரு செல்வசண்முகம் ஐயா அவர்களுக்கு எம் பள்ளியின் சார்பில் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி பணியின் இணை செயலர் மற்றும் பெண்கள் மேல்நிலை பள்ளியின் செயலர் அம்மா அவர்களுக்கும், ஆண்கள் மேல்நிலை பள்ளி செயலர் ஐயா அவர்களுக்கும், கல்வி பணியின் உறுப்பினர்களுக்கும், பள்ளிக்குழு உறுப்பினர்களுக்கும், அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் எம் பள்ளிக்கு வருகை தந்து இவ்விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்தமைக்கு எம் பள்ளியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள பெற்றோர்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் என் ஆசிரியர்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.